வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை, டிசம்பர் இருபத்தி ஏழு. புதிரான கிறிஸ்தவர்கள். உங்களிடத்து நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார். அப்போஸ்தலர் ஒன்று பதினொன்று. டெஹ்ராடன் என்ற இடத்தில் இருந்த பிரிஸ்பிடேரியன் சபையின் தலைமையகத்துல அச்சபையின் வருடாந்திர கூட்டம் நடைபெற்று வந்தது. பஞ்சாப் மாநில பிரிஸ்பிடேரியனின் சபை போதகரான ஜான் லாஸ்ட் என்பவரும் அங்கு அழைக்கப்பட்டிருந்தார். அச்சபையின் தலைமை போதகரின் பங்களாவில் அவர்கள் தங்கியிருந்தனர். பக்கத்திலேயே இருந்த இன்னொரு கட்டிடத்தில் ஒரு குடும்பத்தினர் இருந்தனர். அவர்கள் யார் என்று இன்னொரு போதகரிடம் கேட்டார் ஜான் லாஸ்ட். போதகர் லூத்தர் பர்ஜஸும் அவர் மனைவியும் அங்கு இருக்கிறார்கள். அவர்கள் ஏதோ புதுமையான ஒரு கொள்கையை பற்றி பேசுகிறார்கள் என்று அந்த போதகர் கூறினார். எதை பற்றி பேசுகிறார்கள் என்று கேட்டார் ஜான் லாஸ்ட். இயேசு மறுபடியும் இந்த பூமிக்கு வரப்போவதாக அவர்கள் நம்புகிறார்கள். சனிக்கிழமையில் ஆராதனை செய்கிறார்கள். டீ, காஃபி, மாமிசம் போன்ற உணவு வகைகளை அவர்கள் தொடுவதில்லை என்றார் அந்த போதகர். இந்த தகவல்கள் ஜான் லாஸ்டின் ஆர்வத்தை தூண்டின. உயர்குல இந்து குடும்பத்தில் பிறந்த அவர் அஞ்சல் அதிகாரியாக வேலை பார்த்தார். கிறிஸ்தவனாக மாறிய பிறகு தன் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஊழிய பணியில் இறங்கினார். தன் பெயரையும் ஜான் லாஸ்ட் என்று மாற்றிக்கொண்டார். ஆகவே சைவ உணவு பழக்கமுள்ள ஜான் லாஸ்ட் பக்கத்திலிருந்த அந்த குடும்பத்தை சென்று சந்திக்க ஆசைப்பட்டார். அந்த கூட்டங்களின் இடைப்பட்ட நேரத்தில் போதகர் பர்ஜஸை சந்தித்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். இயேசுவின் இரண்டாம் வருகையை பற்றி சுருக்கமாக அவரிடம் எடுத்து கூறினார் பர்ஜஸ். இவ்வாறு அந்த கூட்டங்கள் முடியும் மட்டும் லூத்தர் பர்ஜஸை சந்தித்து வந்தார் ஜான் லாஸ்ட். பல வாரங்களுக்கு பிறகு போதகர் பர்ஜஸுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார் ஜான் லாஸ்ட். அதில், பிரிஸ்பிடேரியன் சபை போதகர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஓய்வு நாளை ஆசிரித்து வருகிறேன் என்று எழுதியிருந்தார். அதிலிருந்து சில நாட்கள் கழித்து போதகர் பர்ஜஸுக்கு பிரிஸ்பிடேரியன் சபை ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. அதில், நீங்கள் தங்கியிருக்கும் அறையை உடனே காலி செய்யுங்கள், எங்கள் சபை பணிக்கு அதை பயன்படுத்தப் போகிறோம் என்று எழுதியிருந்தார்கள். வேறு இடத்திற்கு மாறிய போதகர் பர்ஜஸ் ஜான் லாஸ்டை அழைத்து அட்வென்டிஸ்ட் சத்தியத்தை இன்னும் ஆழமாக கற்றுக் கொடுத்தார். பிறகு போதகர் ஷாவிடம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார் ஜான் லாஸ்ட்.